மருந்து ஓப்பன் பண்ணுங்க. வணக்கமுங்க. விவசாயத்தில் இன்றைக்கி நிறையா புது புது டெக்னாலஜிலாம் பயன்படுத்தி விவசாயம் செஞ்சுட்டு வர்றோமுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மருந்து அடிக்கிறதுக்கு நம்ம பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரோன் மூலியமாக அடிக்கிறாங்க. கரும்பு காடுங்க, கடலக்காடாக இருந்தாலும் சரிங்க, நம்ம வெங்காயமாக இருந்தாலும் சரி, ட்ரோன் மூலியமாக அடிக்கிறாங்க. நம்ம அண்ணன் அந்த ட்ரோன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா குச்சிக்காடு, நம்ம வெங்காய காடெல்லாம் அடித்தாங்க. அதாவது வந்து ஒரு ஏக்கராக்கு எத்தனை கேன் அடிக்கிறாங்க, எவ்வளோ காஸ்ட் ஆகுது, எவ்வளோ மருந்து செலவாகுது, ட்ரோனோட முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோங்க. Erode Nantha's Vlog YouTube channel பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதே ஃபேஸ்புக் பேஜ் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து நல்ல நல்ல பயனுள்ள தகவலாக நம்ம Erode Nantha's Vlogல பார்க்கலாமுங்க. வாங்க, ட்ரோன் மூலமாக எப்படி மருந்து அடிக்கிறாங்க, அதாவது மருந்து எப்படி தெளிக்கிறாங்கன்னு பார்க்கலாமுங்க.
நான் வணக்கங்க.
வணக்கங்கண்ணா.
இந்த
இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரோனுங்க. ட்ரோன்னு சொல்கிறது அதாவது ஆளில்லா விமான கைத்தளிப்பான்னு சொல்லுவாங்கண்ணா தமிழ்லைங்க இருக்கிறாங்க.
சரிங்க
நம்ம இந்தியா மேக் வந்து இப்போ ஒரு 1.5 வருஷமாக போயிட்டுருக்குங்க. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அப்ரூவல் கொடுத்து போயிட்டுருக்குதுங்க.
சரிங்க
இது ஸ்ப்ரேயருக்கும் இதுக்கு உண்டான வித்தியாசத்தை தான் வந்து நமக்கு இதோட இது என்னன்றது அட்வான்டேஜ் என்னன்றது தெரியுங்க. இப்போ ஸ்ப்ரேயர் வந்து பார்த்திங்கன்னா தோராயமாக ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 12 டேங்க் அடிப்பாங்க.
சரி.
10 லிட்டர் கை ஸ்ப்ரேயரில் வந்து 12 டேங்க் அடிப்பாங்க. மருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக எப்படி பார்த்தாலும் ஒரு 1500லேருந்து 2000 ரூபாய்க்கு மருந்து வாங்குவாங்க. தண்ணி ஒரு 12 குடம் தண்ணி தான் சுமக்கணுங்க. ஒரு அரை பொழுது போயிருன்னு வச்சுங்களேன் மருந்து அடிக்கிறது. இப்போ இதில் வந்து அப்படியே அதுக்கு நேர் ஆப்போசிட்டுங்க. மருந்து வந்து பார்த்திங்கன்னா அதில் யூஸ் பண்ணுறதுல 50% இருந்தால் போதுங்க. இப்போ 1 லிட்ரு வாங்குகிறோம் அப்படின்னா 6 லிட்டர் மருந்து இருந்தால் போதுங்க. ரெண்டாவது தண்ணி வந்து இது ஒரு ஏக்கருக்கே வந்து ஒரு குடம் தண்ணி இருந்தால் போதுங்கண்ணா.
10 லிட்டர் தண்ணிங்களா?
11 லிட்டருங்க கெப்பாசிட்டி வந்து ஃபுல்லாக ஊற்றினா 11 லிட்டர் வருங்க.
11 லிட்டர் தண்ணி. ஆ
மருந்து கலக்கிறது போக்குவரத்து எல்லாம் சேர்த்து ஒரு குடம் தண்ணி இருந்தால் போதுங்க.
சரிங்க.
அடிக்கிறது ஒரு ஏக்கர் வந்து 5 to 7 நிமிஷத்தில் அடித்து முடிச்சிடலாங்க ஒரு ஏக்கராவே.
ம். ஒரு ஏக்கராவே? அதாவது எந்த காடு சொல்கிறீங்க? குச்சிக்காடு, வெங்காய காடு, இது பயிர்களை எல்லாம்.
அதாவது முழங்கால் உயரத்துக்கு கம்மியாக இருக்க பயிர்கள் எல்லாமே, இந்த காடுன்னு இல்லைங்க, முழங்கால் உயரத்துக்கு கம்மியாக இருக்க பயிர்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு டேங்குங்க 5 to 7 நிமிஷத்தில் அடிச்சிடலாங்க.
ஆ ஆ ம் ம் ம்
இப்போ குச்சி, கரும்பு, மக்காசோளம், பருத்தி இந்த மாதிரி உயரமான பயிர்கள், அதாவது இலை அதிகமாக இருந்து முத முதல்ல கவரேஜ் கம்மியாக கொடுக்குற பயிர்கள் வந்து ஏக்கருக்கு 1.5 டேங்க் அடிக்கணுங்க.
சரி. ஆ சரிங்க.
அது வந்து ஏக்கருக்கு ஒரு 12 to 15 நிமிஷத்தில் அடிச்சு முடிச்சிடலாங்க.
அடித்து முடிச்சிடலாங்க. நீங்கள் ஒரே இடத்துல தான் நின்று ஆப்ரேட் பண்ணுவீங்க?
நம்ம ஒரே இடத்துல தான் ஆப்ரேட் பண்ணுவோங்க.
இந்த மரம், தென்னை மரமெல்லாம் இருக்குது காட்டுக்குள்ளே, இப்போ வேப்ப மரம்.
அது இடைஞ்சலை பொறுத்துங்கண்ணா. இப்போ சுற்றி ரொம்ப இடைஞ்சல் அதிகமாக இருக்குன்னா ஒரு அரை டேங்க் ஒரு தடவை இடத்த மாற்றிக்கோங்க. ட்ரம்மு மாதிரி போட்டு அந்த இடத்துல ஏறி நின்று மேலே பார்த்து அடிச்சுக்கோங்க. இப்போ ஓப்பனாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து கம்ப்ளீட்டாக அப்படியே ஓட்டிக்கலாங்க.
ஒரு டேங்க் நீங்கள் சொல்கிறீங்களப்பா, ஒரு குடம் தண்ணி ஒரு டேங்க்கு என்ன சார்ஜ் பண்ணுறீங்க?
ஆமாங்க. ஒரு டேங்க் வந்து 600 to 700 charge பண்ணிகிட்ருக்கேங்கண்ணா.
இப்போ நீங்கள் இப்போது எந்த நம்ம ஊருங்க?
நம்ம ஊர் உப்பிடமங்கலம் பக்கம் கரலியா கவுண்டனூர்னு சொல்லிட்டுங்க, கரூர் மாவட்டங்க.
கரூர் மாவட்டமுங்க. இப்போ அங்கேருந்து ஒரு 30 மைல் 40 மைல் ட்ராவல் ஆகி போய் இப்போ 3 ஏக்கரான 3 குடம் அடித்தா கட்டுப்படி ஆகுங்களா?
அது கட்டுப்படி ஆகுதுங்கண்ணா. அதுக்கு தான் வந்து விவசாயிகளை வந்து பக்கத்தில் கான்டாக்ட் பண்ணி பக்கத்தில் வேறு யாராவது மருந்து அடிக்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 6-7 ஏக்கர் அடிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டு தான் வர்றதுங்க.
சரி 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 சரிங்கண்ணா.
லோக்கல்னால் ஒரு ஏக்கர் வரைக்கும் போய் அடிச்சிட்டு இருக்குங்க.
சரிங்க
3/4 ஏக்கர்லேருந்து 1 ஏக்கர் வரைக்கும் லோக்கல் ஒரு 10 to 15 கிலோமீட்டருக்குள்ள அது ஒன்றும் பெருசாக நமக்கு டிஃப்ரென்ஸ் வராதுங்க, அடிச்சு கொடுத்துட்ருக்குறாங்க.
சரிங்க.
இப்போ இந்த மாதிரி லாங் வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணன் இப்போ அவர் அடிக்கணுங்கும்போது பக்கத்தில் இவர் சித்தப்பாவது அங்கிட்ட அவர் அண்ணனது இன்னொருத்தர் எல்லாம் சொல்லி இப்போ ஒரு 15 ஏக்கர் இங்கே பார்ட்டி ரெடி பண்ணியிருக்குங்க.
அந்த மாதிரி வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இங்கேயே ஓட்டி கொடுத்துட்டு கிளம்பிடுவோங்க. ட்ரோன் அது ஒவ்வொரு கெப்பாசிட்டி பொறுத்துங்க.
ட்ரோன்.
நம்மளுது வந்து பேசிக் 10 லிட்டர் கெப்பாசிட்டிங்க.
சரிங்க.
இது நான் எடுத்தப்போ வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக பேட்ரி, பேக்கப் பேட்ரி எல்லாம் சேர்த்து 7 லட்ச ரூபா வந்துச்சுங்க.
இப்போ ஒரு மட்டும் பேட்ரி போட்டு இப்போ அடிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறீங்களேங்க, எத்தனை மணி நேரம் ஓடுங்க?
ஆமாங்க.
எத்தனை மணி நேரம் பறக்கு?
மணிக்கணக்கெலாம் இல்லைங்க.
ஆ,
ஒரு பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் 12 நிமிஷம் பறக்குங்க. அதுவே ரொம்ப அதிகபட்சம். நம்ம எக்ஸ்ட்ரீம் 10 நிமிஷம் தான் கணக்குங்க.
12 நிமிஷம் தான் பறக்கு. அது கூட எத்தனை பேட்டரி வச்சுருப்பீங்க?
5 செட்டு பேட்டரி வச்சுருக்குங்க.
மாறிக்கும். ஒன்று சார்ஜ் போனால் ஆட்டோமேட்டிக்காக மாறிமா?
இல்லைங்க, நம்ம தான் மாற்றணும். ஒரு செட்டு போட்டுட்டு ஒரு டேங்க் ஓட்டினா அடுத்த செட்டுக்கு வந்து பேட்டரி மாற்றிடுவோங்க கீழே.
ஓ, மாடி கீழே கொண்டாந்து 12 நிமிஷம் கீழே கொண்டாந்துடணும்.
ஆமாம், ஏன்னா இப்போ நம்ம லிக்விட் மாற்றணும் இல்லைங்களா, ஊற்றணும் இல்லைங்களா, ஃபில் பண்ணும்போது நம்ம பேட்டரி மாற்றிக்குவோம்.
ஆமாங்க. தரையிலேருந்து எவ்வளோ தூரம் பறக்குங்க மேலே?
இதில் செட் பண்ணியிருக்க லிமிட் வந்து 120 அடிங்க. 400 அடி வரைக்கும் பறக்கும்.
120 அடி மேலே
ட்ரோனோட இது ரூல்ஸ் படி 400 அடி வரைக்கும் பறக்கலாங்க.
மேலே பறக்குங்க.
ஆனால் நம்மளது வந்து 120 அடி வரைக்கும் தான் செட் பண்ணியிருக்குங்க.
இங்கேருந்து உங்கள் கையில் வச்சுக்கிற ரிமோட்லேருந்து எவ்வளோ லென்த்து 1.5 கிலோமீட்டர் போகுங்களா?
1.5 கிலோமீட்டர் ரேஞ்ச் வருங்க. 1.5 கிலோமீட்டர் ரேஞ்ச் வருங்க.
போய் திரும்பி அதே இடத்துக்கு வந்துடுங்க.
வந்துருங்க. அதுக்கு நம்ம இடையில எந்த அப்டக்கலும் இல்லாமல் இருக்கணுங்க. நம்ம அவ்வளோ தூரம் கொண்டு போக போகிறதில்ல.
இருக்கணுங்க.
இதில் வந்து நம்ம பேசிக்காக நான் எடுத்துருக்க லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஷுவல் லைன் ஆஃப் சைட்னு சொல்லுவாங்க.
இதுக்கு லைசன்ஸ் வேணுங்க அரசுக்கிட்ட.
லைசன்ஸ் வேணுங்க அவசியம், கண்டிப்பாக.
ஓ, சரி சரி சரி
நம்ம டிரைவிங் லைசன்ஸ் மாதிரி இதுக்கும் லைசன்ஸ் இருக்குங்க. ரிமோட் பைலட் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அதை எடுத்து தான் வந்து இதை ஆப்ரேட் பண்ணுங்க. இது ஒரு வெஹிக்கிள் தாங்க.
வெஹிக்கிள்.
இன்சூரன்ஸ், நேம் ட்ரான்ஸ்ஃபர் எல்லாமே இதுக்கு இருக்குது.
ஓ, சரி சரி
அதனால் வந்துட்டு ரூல்ஸ் பிரகாரம் இதுக்கு லைசன்ஸ் இருந்தால் தான் ஓட்டணுங்க.
சரி.
அது ரூல்ஸ் வந்து இப்போ தான் கம்பல்ஷன் கொண்டு வந்துட்டுருக்காங்க. அந்த ரூல்ஸ் படி இதை வந்து கண் பார்வையை விட்டு அப்பாற்பட்டு ஓட்டக்கூடாதுங்க, ஓட்டக்கூடாது.
ஓட்டக்கூடாது.
இது வந்து விஷுவல் லைன் ஆஃப் சைட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம கண் பார்வையிலே வச்சு ஓட்டுறது. அதனால் வந்துட்டு அவ்வளோ, அதாவது ரேஞ்ச் இருக்குதுங்க, ஆனால் அவ்வளோ கொண்டு போகிறது இல்லைங்க.
இதில் வச்சு அடிக்கும்போது மருந்தும் கம்மியாகுதுங்க, பொருளாதாரமும் விவசாயிக்கு மிச்சம்.
மருந்து கம்மியாகுன்னா அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லிடுறேன்னா, மருந்து ரொம்ப கம்மிங்க. மருந்து செலவு பாதிக்கு பாதி கம்மிங்க. ரெண்டாவது விவசாயிகளுக்கு வந்து ஆள்கூலி கிடையாதுங்க. தண்ணி ஊற்றுற செலவே இல்லை. இப்போ 3-4 ஏக்கருக்கு வந்து மொத்தம் 4 குடம் தண்ணி இருந்தால் போதுங்க. அடுத்து வந்து துல்லியம், இதுதான் மெயினுங்க.
ம்
மருந்து வந்து பரவல் வந்து சீராக இருக்கும்.
ம்
கேப்பு நம்ம ஸ்ப்ரேயரில் நடக்கும்போது ஒரு இடத்துல நம்ம கால் தடுக்கி நின்றுட்டாலும் அந்த இடத்துல அதிகமாக போவோங்க.
ம்.
ஒரு இடத்துல கவனிக்காம விட்டா கம்மியாக போகும், அந்த மாதிரி இருக்கும். இதில் அப்படி கிடையாதுங்க. ஒரு நெட்டுக்கு அப்படியே போச்சுன்னா ஒரு லைன் நூல் பிடிச்சாப்புல லைன் போகுங்க. அந்த இது சைடில் ஃபுல்லாக எல்லாம் நல்லா கவரேஜ் இருக்கும். இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, வெள்ளாமை பொறுத்த வரைக்கும் பூச்சி வந்து குருத்தில் தான் இருக்குங்க. இது வந்து மேலேருந்து கீழ் நோக்கி அடிக்கிறதுனால நமக்கு குருத்தில் வந்து நல்லா மருந்து சோதிக்கும். ஸ்ப்ரேயரில் சைடில் அடிக்கிறதுக்கும் இது குருத்து அப்படி நேராக மேலேருந்து கீழே அடிக்கிறதுக்கும் இது வந்து அட்வான்டேஜ் நல்லாயிருக்கும்.
பார்க்கலாங்களா? அடிக்க பார்க்கலாங்களா?
தாராளமாக.
வாங்க.
ஒரு 3 ஏக்கர் சொல்லியிருக்காருங்க.
கிட்டத்தட்ட இங்கே இருக்கு. என்ன
இன்னைக்கு ஃபுல்லாக இங்கே தாங்கண்ணா. நான் தண்ணி ஊற்றுங்க. சரிங்க.
பிடிக்கிட்டீங்கன்னா
இல்லை இல்லை, வேண்டியது இல்லைங்க.
இதில் கேமரா ஏதாவது இருக்குங்க?
இருக்குங்க.
ஆப் செட் பண்ணியிருப்பீங்களா?
ஆனால் மேப் ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாக இருக்குங்க.
அது சரிங்க.
ஸ்க்ரீனில் வந்து மேப் வருங்க. இது எங்கெங்கெல்லாம் ஃப்ளை ஆகுதோ.
போதுங்களா உள்ள?
ஆமாங்கண்ணா, ஆட்டோமேஷனில் செட் பண்ணி விட்டால் மேப் பிரகாரம் தான் போகுங்கண்ணா. இப்போ நான் வந்து மேனுவலில் ஓட்டிருக்கேன்.
சரி
ஏன்னா இடையில லைன் இருக்குங்க, இதுக்கு மேப் செட் பண்ணுறது இல்லைங்கண்ணா.
சரிங்க. அதனால் செல்லை பார்த்து அந்த இதில் ஒரு ஆஹா
நம்ம கண் பார்வையிலே தெரியுங்கண்ணா. அதில் மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே ஆகிற லைன்லாம் க்ரீன் கலர்லேயும், ஸ்ப்ரே ஆகாமல் பம்ப் ஆஃப் பண்ணுறோம் இல்லைங்களா, ஆஃப் பண்ணி பறக்கிற லைன் வந்து ரெட் கலரில் வருங்க.
ஆமாங்க. சரி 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 சரி
அதில் வந்து நமக்கு தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு லைன் வந்து கொஞ்சம் இப்போ போய்ட்டு நேராக போகிற லைன் கொஞ்சம் அகலமாக போயிடுச்சுன்னா அந்த இடத்துல கவரேஜ் வந்து கம்மியாக இருக்கும்.
சரிங்க.
அதை பார்த்து அந்த கேப்பில் நம்ம மறுபடியும் கவர் பண்ணிக்கலாங்க.
கவர் பண்ணி அடிச்சுக்கலாங்க.
ஆமாம், கேமரா வந்து உயரமான பயிர்களுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க.
சரி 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 சரி
இப்போ ரொம்ப இடைஞ்சல் நம்ம கண் பார்வைக்கு தெரியாது அப்படின்ற போது கேமரா ஆன் பண்ணி அந்த நேரத்தில் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறது.
சரிங்க.
மற்றபடி கேமரா யூஸ் பண்ண மாட்டாங்க.
சரி, மருந்து சொல்லுங்கள், எதில் வெளியே வருதுங்க?
மருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த நாசில் இருக்கு இல்லைங்களா, கீழ் நோக்கி இந்த நாசிலில் இதில் தான் வருங்கண்ணா.
ஆமாங்க.
இது மாதிரி 4 நாசில் இருக்குங்க.
அதில் தான் மருந்து எதில் எதில் இன்னும் சொல்லிட்டு சட்டுங்க.
இந்த நாசிலுங்க இதில் தான் வெளியில் வருங்க.
ஓ, அதில் தான் வெளியே வருதுங்க.
இதில் இருந்து வி ஷேப்பில் கீழே வருங்க.
கீழே வரும்.
ஆமாங்க,
எத்தனை மொத்தம் எத்தனை நாய்ஸில் இருக்குதுங்க?
நாசில் வந்து 4 நாசில் இருக்குது. 6 ப்ரொப்பல்லர் இருக்குங்க.
சரிங்க
6ல் வந்து பின்பக்கம் இருக்க 2 ப்ரொப்பல்லரில் நாசில் வராதுங்க. சைடும் ஃப்ரண்ட்டில் இருக்க ப்ரொப்பல்லரில் மட்டும்தான் நாசில் வருங்க.
சரிங்க சரிங்க.
ஏன்னா பின்பக்கம் வந்து போகிற ட்ராக்கில் பின்னாடியே கவர் பண்ணிட்டு வருங்கிறதுனால அதில் பின்பக்கம் வராதுங்க.
ஓ, சரிங்க.
இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுனா இதில் வந்து டபுள் நாசில் போட்டுக்கலாங்க வேணும்னா.
ஓ, வேணுனாலும் எல்லாமே ஒரு சீராக மருந்து வந்து ஒரே சீராக தான் வெளியே வருங்க.
ஒரே சீராக வருங்கண்ணா. ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே சீராக இருக்குங்க.
எவ்வளோ தூரத்துக்கு வரும்னு சொல்லு.
இந்த முழங்கால் உயரத்துக்கு கம்மியாக இருக்க பயிர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாசிலேருந்து சைடு இதுலேருந்து ஒரு 2-2.5 அடி கவர் ஆகுங்க. அதுலேருந்து ஒரு 2-2.5 அடி கவர் ஆகுங்க.
சரி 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 சரி.
ஆவரேஜாக பார்த்தா ஒரு 8 அடி அகலம் கவர் ஆகுங்க.
8 அடிக்கா ஒரு போகும்போதுங்க.
ஆமாம், போகும்போது சைடில் வந்து 8 அடி அகலமும் ஃப்ரண்ட் இந்த அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 to 4 அடி அகலம் கவர் ஆகும்.
சரிங்க, ஸ்டார்ட் பண்ணலாங்களா?
ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பேட்டரி மட்டும்.
இல்லைங்க, இப்போ தான் ஆரம்பிக்கிறேன். ஒரு கன்று அடிச்சிட்டாங்களாட்டுருக்கு இதுக்கு.
இப்போ 2 விற்கிறீங்க.
ஆனால் ஒரு செட்டுக்கு 2 பேட்டரிங்க.
ஓஹோ, இது இது இப்போ 2 பேட்டரி வச்சுன்னா 12 நிமிஷம் ஓடுங்கிறீங்களா?
மொத்தம் 10 பேட்டரி இருக்குங்க. அதாவது 7 நிமிஷம் ஓடுங்கண்ணா.
7 நிமிஷம்.
7 நிமிஷம் அவ்வளோ நேரம், அதாவது 12 வரைக்கும் ஓடுங்க.
இதில்
அவ்வளோ நேரம் வந்து ஓட்டக்கூடாதுங்க.
அதிகம் வச்சா
பேட்டரி ஹீட் ஆகி லைஃப் சைக்கிள் குறையுங்கண்ணா.
அதனால் 7 நிமிஷம் ஓட்டுது இறக்கிடுவீங்க.
ஆமாம், 7 நிமிஷம் கம்மி, 7 அதிகம்.
அதிகம்
ஒரு ஏக்கர் வந்து 5 நிமிஷத்தில் 5-5.5 நிமிஷத்தில் ஓடிடுங்க.
இப்படி வச்சுக்கிறத எடுத்துக்கிறதுங்க.
ஆமாங்க, வச்சு லாக் பண்ணிடுறதுங்க.
ஓ சரிங்க.
மருந்து வந்து சரி, போகலாங்க போகலாங்க. ஆ போகலாம்.
ஒரு தடவை அடிச்சுட்டு வந்து.
சரி சரி, இதுலேயே அடிச்சிட்டிங்க.
ஆமாம்,
சரி சரி,
களைக்கொல்லி கவராகி எல்லாம் காஞ்சிச்சாங்கண்ணா?
வேறு இன்னைக்கு வரைக்கும் பில்லு இல்லை. வருது 40 43 நாள் ஆச்சு.
பரவாயில்லையாங்கண்ணா.
ஓ, வெங்காயம் ஊனதுக்கப்புறம் கோழி அடிச்சிங்களா?
கோல் அடிச்சேன்
சரி.
ஆ
குச்சி இன்னும் அப்புறம் கோல்.
ஆ அதான் வீடியோ எடுக்கணும் வந்து
45 நாள் ஆச்சா?
23ஆம் தேதி 40 43 நாள் ஆச்சு.
சரிங்க. இப்போ ஒரு தடவை கூட பில்லே பிடுங்கல.
மருந்து அடிக்கல, கரும்பு அடிக்கல.
பில்லு இப்போ சும்மா அந்த ஒவ்வொரு பில்லு வந்துருந்தது.
எவ்வளோ வளர்த்திருந்து?
சரிங்க.
இப்போ தான் பாதி பிடிங்க.
சரி சரி. என்ன இதா
அந்த ரெண்டு வயலில் பில்லு இருக்குது.
சரி சரி சரி.
இதா
அந்த ரெண்டு வயலையும் போய் பாரு தெரியும்.
சரிங்க
இன்னும் அது பிடுங்கல.
ஆ
சரிங்க
ஒவ்வொரு தூரம் தான் அப்படியே அங்கங்கே இருக்குது. இப்போ தான் பில்லு வந்திருக்கு.
சரிங்க. ஏன் அதை மட்டும் தொலை விட்டு பிடுங்கிடலாமே.
அதை பிடுங்க. இந்த இன்னைக்கு மருந்து அடிக்கிறதே வரல.
அண்ணா இப்போ வெங்காயம் இப்போ எத்தனை நாள்? 3 நாள் இருந்து 3 வந்து
3லேருந்து இன்னைக்கு 43 நாள் ஆச்சு.
6 புடுங்கில 70 நாள் பிடிங்கிடலாம்.
70 நாள், இன்னும் 30 நாள் தான்.
நாட்டுக்காயாக விட்டுறாங்கம்மாங்கண்ணா?
நாட்டுக்காய் தான்.
நாட்டுக்காய் 70 நாள் பிடிங்கிடலாம்.
65 நாள்.
இந்த வீடியோ வந்து நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஒரு நல்ல முறையில் பணம் மிச்சம், அந்த மருந்து மிச்சம், நேரம் மிச்சம்னு சொல்லிட்டு ஜம்முன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை நம்ம Erode Nantha's Vlogல பார்க்கலாமுங்க. மீண்டும் நல்லதொரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.